ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான காலி பணியிடங்கள், அதற்கான அறிவிப்பு மற்றும் அதில் யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், உங்களோட 10th mark 400 மார்க்குக்கும் கீழே இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, என்ன முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணால் நமக்கு இதுக்கு வேலை கிடைக்கும், அதற்கப்புறம் இதில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை வழங்கப்படுகிறது, என்ன மாதிரியான சான்றிதழ்கள்லாம் வந்து தேவை, 10th வந்து எவ்வளோ மார்க்கு தேவை, நேர்காணல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிராம ஊராட்சி செயலாளர் வேலை சம்மந்தமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிராம ஊராட்சி செயலாளர் கிட்டத்தட்ட 1430 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், இரவு காவலர் மற்றும் ஓட்டுநர் 3 பதவிகளுக்குமே சேர்த்து வந்து 1450 காலி பணியிடங்கள். ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது இதில் வந்து குறைவான மார்க் வந்து எடுத்தவங்க அப்ளை பண்ணலாமா? ஸோ 85% வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 10th mark plus 15% தான் வந்து நம்மளோட இன்டர்வியூ. இதில் வந்து நம்ம குறைவான மார்க் இருந்தாலும் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நமக்கு இதில் வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் சொல்லலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கிராம ஊராட்சி செயலாளர் 38 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி 1450 காலி பணியிடங்கள். உங்களுடைய மாவட்டத்தில் உங்கள் பஞ்சாயத்தில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலைக்கு 10th முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்றத அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு 50,400 வரை உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். உங்கள் மொபைலில் இருந்தே, அதாவது நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போகணுன்ற அவசியம் கிடையாது. உங்கள் மொபைலில் இருந்தே வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து 10th மட்டும்தான் முடிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. 10th, degree, diploma நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ என்ன ப்ரொசீஜர், எப்படி பண்ணால் நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் நிறைய பேர் வந்து உடனே கேட்பீங்க, எல்லாமே காசு தான், காசு கொடுத்து தான் வேலை வாங்குறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. இது வந்து நேர்மையான முறையில் தான் நடக்க போகுது. இதற்கு நீங்கள் எதுவுமே படிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எக்ஸாம்ஸ் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ ப்ளஸ் உங்களுடைய மார்க்.
மார்க்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் பஞ்சாயத்து அதாவது அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். அதர் டிஸ்ட்ரிக் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களே நிறைய பேர் அப்ளை பண்ணும்போது நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து கம்மி. ஸோ உங்கள் பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ஸோ ஏஜ் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பொது பிரிவினர்னால் 32 வயசு, மற்றவங்களுக்கு எம்பிசி பிசி இவங்களுக்குலாம் 34ன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 37, மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா 47 50 வயசுக்கு வர கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்தந்த மாவட்டத்தில் உங்களோட பஞ்சாயத்தில் என்ன காலி பணியிடங்களுக்கு உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு உங்களோட கம்யூனிட்டியை செக் பண்ணி பாருங்கள். டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய கம்யூனிட்டிக்கு உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எத்தனை வேக்கன்சிஸ் இருக்குது, ஓட்டுநருக்கு, இரவு காவலர் இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் முக்கியம். நம்ம கம்யூனிட்டிக்கு வந்து நிறைய வேக்கன்சிஸ் இருந்தால் தான், ஏன்னா காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கம்யூனிட்டி வைஸ் நமக்கு வேக்கன்சிஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கம்யூனிட்டியில் வேக்கன்சிஸே வந்து இல்லை அப்படின்னா ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரி போயிடுங்க. நீங்கள் போத் உமன் அண்ட் மென்னு இருக்கும், இல்லை உமன்ஸ் ஒன்லி அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கம்யூனிட்டி இல்லை பொது பிரிவினர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வேக்கன்சிஸ் எங்கள் மாவட்டத்தில் அதிகமாக இருக்குது, எனக்கு பொது பிரிவினரில் கிடைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு மார்க் வந்து ஹையஸ்ட்டாக இருக்குது, இது எனக்கு பொது பிரிவினர்லேயே நான் அப்ளை பண்ணுறேன்னு வச்சிங்கன்னா அதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணுங்கள். ஸோ சில ரொம்ப குறைவான மார்க் உள்ளவங்க, 400க்கு கீழே மார்க் உள்ளவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கம்யூனிட்டிஸிலும் வேக்கன்சிஸ் இல்லை, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இரவு காவலருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈப்பு ஓட்டர், நீங்கள் டிரைவராக நீங்கள் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஈப்பு ஓட்டுநருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை தான். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்க கிட்டே கேட்டு வச்சு நீங்கள் மேலே மேலே வேறு லெவல் வந்து எக்ஸாம்ஸ் எழுதி போயிடலாம். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்றத பார்த்து பண்ணுங்கள். உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் ஈப்பு ஓட்டுநருக்கும் ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க பட்சத்தில் ஏதாவது ஒன்றில் பை லக்கு கூட கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நவம்பர்லேருந்து டிசம்பர் வரை சான்றிதழ் சரிபார்ப்பு, நவம்பர் 11லேருந்து 24 வரை சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு செய்யப்பட்டு டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 14 சாரி 4ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரை உங்களுக்கு நேர்காணல் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து டிசம்பர் எண்டு இல்லை ஜனவரிக்குள்ளே போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு 90% மேலே மார்க் எடுத்தவங்களாம் அதிகபட்சமாக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 10th நீங்கள் வந்து 450 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அதிகமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறைவான மார்க் எடுத்தவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றது நிறைய பேரை டவுட்டு. கிடைக்காதாக்கா, குறைவான மார்க் தான் எடுத்திருக்கேன், 400க்கு கீழே தான்க்கா நான் எடுத்திருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்க எல்லாருமே நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழுக்கு, விதவை சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டோர், இல்லை வந்து PSTM, இல்லை கொரோனாவில் தாய் தந்தை இழந்தவங்க, முதல் தலைமுறை பட்டதாரி, கலப்பு திருமணம், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு முன்னுரிமைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் 400 மார்க்குக்கு குறைவாக நீங்கள் எடுத்திருக்கீங்க, உங்கள் கம்யூனிட்டியில் வேகன்சிஸ் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு உங்களோட போட்டி போடுறவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவல் வந்து போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ 400 மார்க்குக்கு கீழே எடுத்தவங்க அப்ளைவே பண்ணாதீங்க அப்படின்னு நான் வந்து சொல்லவே மாட்டேன். அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கிடைக்கலாம். இதில் வந்து ஒரே டிஸ்ட்ரிக்ட் இல்லாமல் வேறு வேறு டிஸ்ட்ரிக்கும் இடமாற்றம் செய்யப்படலாம் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதிக மார்க் எடுத்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது, குறைவான மார்க் உள்ளவங்களும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கப்புறம் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.